இப்படி என்ன விஷயமா இருக்கும்? அம்மா பொண்ணு சேர்ந்தாப்புல வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்ன தான் நினைக்க தோணலையே. இந்த ஆள் என்னன்னா தம்பி பொண்டாட்டியை பார்த்துட்டு காப்பி போட்டு டீ போடுங்கிறான். நேரத்தில் நம்ம வேற கடைக்கு கிளம்பணும். என்னதான் பண்றது? போலாமா வேண்டாமா? இல்ல இங்கே இருக்கலாமா? இல்ல நாளைக்கு தான் போலாமா? ஏதோ காரண காரியத்தோட தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்ன ஏதுன்னு நம்மளும் கவனிப்போம். அவ தானே, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கூட வாங்கிக்கலாம். காப்பி போடுவோம், அப்புறம் போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம். அவளே வரமாட்டேங்கிறா. அவளுக்கு கூப்பிட்டு இங்க பக்கத்துல உட்காரு பக்கத்துல உட்காருங்கிறீங்க. இவே நம்ம பேத்தியா இருந்தா கூப்பிட்ட உடனே வந்து உட்காந்துருக்காரா? இவ யாரு பெத்த பிள்ளையோ? அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் உண்மையை தானே சொல்றேன். உண்மையை சொல்றீங்களோ பொய் சொல்றீங்களோ? அதையும் அவன் முன்னாடியே சொல்லி காமிக்கிறீங்க. எதுக்கு இப்படி பண்றீங்க? என் பொண்ணை இப்படி பேசணும் காயப்படுத்தணும் உங்களுக்கு ரொம்ப ஆசையோ?
லட்சுமி கொஞ்சம் அமைதியா இருமே. இப்பதான் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எதுவும் வராதமா ஏன் ஆரம்பிக்கிற? ஏமா இப்படி பேசுறீங்க? அவளும் நம்ம வீட்டு பாப்பா தானே.
யாரா சொன்னா நம்ம வீட்டு பாப்பான்னு? உன் தம்பி பொண்ணாடி சுதா வரவ சின்ன ஜோதியா கூட்டிட்டு வந்திருக்கும்ல, எதுக்கு இவ்வளவு கூட்டிட்டு வரா?
லட்சுமி சொன்னா கேட்க மாட்டியா?
ஆவுனா இவ விஷயத்துல ஏன் மேலேயே கோவப்படுங்க. என்ன மரமும் இவ்வளவு தப்பு பண்ணிருக்கா, அதெல்லாம் தெரியாது.
முடிஞ்சு போன விஷயம் இது திரும்பி திரும்பி பேசி என்ன ஆக போகுது?
விடுங்க தாத்தா, என் அப்பை தானே, என்னைய பத்தி தானே பேசுறாங்க. பேசினா பேசிட்டு போட்டோம். ஏன் தாத்தா டென்ஷன் ஆகுறீங்க?
சுவாதிமா நீ கூட பாசமா இருக்க, ஆனா உங்க அப்பையே இன்னமும் மாற மாட்டேங்கிறா.
அடி சக்க, வந்தது வராதுமா இவ்வளவு சண்டை ஓடிட்டு இருக்கா? சின்ன மருமலை என் மாமியார் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. என்ன இப்படி பேசிட்டு இருக்காங்க? உண்மையா என்ன பேசுறாங்கன்னு கவனிப்போம். இந்தாங்க ரெண்டு பேர் காப்பி குடிங்க. இல்ல வேண்டாம்.
வாங்கி குடிமா.
ஆ சரி மாமா. என்னமோ பண்ணுங்க. உங்க பேத்தின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா சுவாதிய, ஆனா இந்த வீட்டு பிள்ளையே கிடையாது. அவ பத்தி தெரிஞ்சும் நீங்க வீட்டுல ஒரு ஆளா ஏத்து பேசிட்டு இருக்கீங்க. நான் இன்னமும் எனக்கு ஏத்துக்க மனசு இல்ல. இங்க இருந்தா தான் ஏதாவது பேசுவேன். நான் ரூமுக்கு போறேன். இருங்கத்த, ஒன்னும் தேவையில்லை. அப்படி ஏண்டி புஷ்பா, இந்த நேரத்து நீ துணி கடைக்கு போகணுமா? தேவையே இல்லை. என் மாமியார் அதுக்கு புரிஞ்ச சின்ன மருமகிட்டயே முகம் காட்டி பேசாம உள்ளார பேச்சுக்கோமா. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். காப்பியை குடி சுதா. இது வராதமா இப்படியா பேசுவாங்க நினைச்சுக்காத. முத உட்காரு. சுவாதி. ஆ பெரியமா விடுடா, உங்க அப்பைய பத்தி உனக்கு தெரியாதா? எப்பவுமே இப்படிதான் சரியா? அதனால அவங்க பேச நினைச்சிட்டு நீ எதுவும் மனசுல வச்சுக்காத. ஆ சரி பெரியமா. ரெண்டு பேரும் காப்பி குடிங்க. இப்படி மாசம் மாசம் நிக்கிறீங்க? அவளை உட்கார சொல்லி காப்பி குடிக்க சொல்லுங்க.
ஆ சுதா வாமா உட்காருமா.
பரவாயில்ல மாமா.
அதோ உட்காருமா வாமா.
சரி மாமா. பெரியப்பா கடைக்கு போலீங்களா?
போகணுமா, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கணும், அதான் அப்படியே எடுத்துட்டு கடை கிளம்பலான்னு பார்த்தேன்.
இவனை கடை கிளம்புங்க மாமா. நாங்களும் மாமா பார்த்துட்டு கிளம்புறோம்.
என்னம்மா கிளம்புறேங்கிறீங்க? மதியானம் சாப்பிட்டு தான் போனோம்.
எல்லாம் வேண்டாம் மாமா, வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தோம். அக்கா காப்பி கொடுத்துருக்காங்களே அதுவே போதும். கடை வீதிக்கு போயிட்டு வாங்க போங்க.
என்னடி போலாமா?
வீட்டுக்கு ஓப்படியா சுதா வந்திருக்கா, எப்படி அவளை விட்டுட்டு கடை வீதி போறது? என்னைக்காவது ஒரு நாள் தான் வரா வீட்டுக்கு. அவளை நல்லா உபசரிச்சு தான் அனுப்பணும்.
அப்ப கடை வீதிக்கு?
அது நாளைக்கு கூட போய்க்கலாம். இப்போ என்ன அவசரம்? அதான் ஒரு வாரம் இருக்கு தீபாவளிக்கு.
அப்படிங்கிற கடையில் நிறைய வேலை இருக்கு.
கடை கிளம்புங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஆ சரி சரி.
நாங்களும் தீபாவளிக்கு துணி எடுக்கலக்கா. ஓஹோ அப்படியா? எப்போ எடுக்க போறீங்க? நாங்கள் இன்னைக்கு இல்லை நாளைக்கு தாங்க போனோம். ஆ சரி சரி.
ஆ சரிம்மா, நான் அப்போ கடை கிளம்புறேன். இருந்துட்டு மதியானம் சாப்பாடு சாப்பிட்டு தான் போகணும்.
நானும் பார்க்கலாம் மாமா. கடை வீதிக்கு போனோம்ல பெரியப்பா, அதனால சீக்கிரம் கிளம்பணும்.
அட இருமா, நீயே கூட போவீங்க. வந்தது வந்தீங்க சாப்பிட்டு போவீங்களா? பாட்டுக்கு போறேன் போறேங்கிறீங்க. ஏ புஷ்பா, ரெண்டு பேரும் நல்லா திருப்தியா சாப்பிட்டு தான் வீட்டுக்கு அனுப்புறேன், சரியா?
சொல்லுங்க. ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
நான் கிளம்புறேன்.
சுதா முத உட்காரு சுதா. இல்ல பரவாயில்ல, காப்பி குடிச்சிட்டு கிளம்புறோம். இதோ இரு வரேன்.
சுவாதி.
தாத்தா.
ஆமா, ஏமா தாத்தா கூட பேச மாட்டியா?
இப்பெல்லாம் இல்ல தாத்தா.
ஏன் தாத்தா கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்கிற? அப்பை மேல ஏதோ கோவமோ?
இப்பெல்லாம் எதுவும் இல்ல தாத்தா.
வாமா.
தாத்தா கூப்பிடுறாருல போ. ஆ. தாத்தா.
உங்க அப்பை சொல்றத நினைச்சு எதுவும் மனசுல வச்சுக்காதம்மா. ஏதோ கோவத்துல பேசுறா. ஆனா
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தாத்தா, எதுவும் நினைக்கல தாத்தா.
அம்மா, அவ பேசுறத நினைச்சு எனக்கே கஷ்டமா இருக்கு. ஏன் அப்படி பேசுறான்ட்டு எனக்கும்.
பரவாயில்ல விடுங்க மாமா. அத்தை என் பிள்ளை இப்படிதானே திட்டிட்டே தானே இருப்பாங்க. இன்னைக்கு நேத்து நடக்கிறதா?
உட்காருமா.
அம்மா அப்படியே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஆ சொல்லுமா.
சுவாதி பாப்பாவோட கல்யாணத்தை பத்தி தான் பேசணும். உங்க பையன் தான் சொன்னாரு, போய் அப்பாட்ட எல்லாத்தையும் பேசிட்டு வான்ட்டு.
வந்துட்டு நான் எல்லாமே பேசிட்டேன்.
புடிவாதத்துல இந்த மாப்பிள்ளையே வேணான்னாரு. நீங்க தான் எடுத்து சொன்னதாவும் சொன்னாரு மாமா.
ஆ ஆமாம்மா, அப்பா ஆசைப்பட்டுருச்சு. இதுக்கு மேல ஆசை பணம் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? மாப்பிள்ளை நல்ல வேலையில இருக்காரு, நல்லா சம்பாதிக்கிறாரு, பேத்தி விருப்பப்படியே கட்டி வச்சிடறான்னு.
Thanks தாத்தா.
ஏமா?
தாத்தா அப்பா விட ரொம்ப கஷ்டம் தான் தெரிஞ்சு என் வருணுக்கு கொடுக்க மனசே இல்ல அப்பாக்கு. வீட்டுல முரடு பிடிச்சிட்டே இருந்தாரு. நீங்க தான் எடுத்து சொன்னீங்கன்னு சொன்னாரு அப்பா. அதுக்கு தான் தாத்தா thanks சொல்றேன்.
போமா.
மாமா பாப்பாக்கு வரணுங்க எப்ப மாமா நிச்சயம் வச்சுக்கலாம்?
ஐப்பசி மாசம் நிச்சயம் வச்சு அடுத்த ஒரு மாசத்துல கல்யாணம் வச்சுக்கலாம்.
சரிங்க மாமா, நீங்க சொன்ன மாதிரியே உங்க பையன்ட்ட நான் சொல்றேன்.
ஆ சரிம்மா, நானும் ஃபோன் பண்ணி பேசுறேன் அவன்கிட்ட. ஆனா கடைக்கு தான் வர முடியல. இங்க இருக்கும் போதெல்லாம் கடை ஞாபகம் தான் வந்துட்டு இருக்கு. கடைக்கு போலாமா வேணாமான்னு தோணிக்கிட்டே இருக்கு எனக்கு.
அதெல்லாம் வேண்டாம் மாமா, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, அதுவே போதும்.
இருக்கிறதும் போர் அடிக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல.
தாத்தா ஒரு மாசம் 2 மாசம் ரெஸ்ட் எடுங்க தாத்தா, அதுக்கப்புறம் வேணா கடைக்கு வாங்க. அது மாதிரி வேணா செய்யுங்க.
ம் சரிம்மா, என் உடம்பு எப்படி இருக்கோ அதை மாதிரி பொறுத்து நான் கடைக்கு வரேன்.
அத்தை என்னது ஏன் இங்க வந்து உட்காந்துருக்கீங்க? இங்க உட்காந்தா உனக்கு என்ன வந்துச்சு? நீ பெட்ரூம்ல தானே உட்காந்துருக்கேன். அதுக்கு இல்லத்த, அம்மாவும் பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்காங்க. எதுக்கு வந்திருக்கா ஏது வந்திருக்காங்கன்னு நீங்களும் விசாரிக்க மாட்டீங்களா? காரண காரியத்தோட தான் அம்மாவும் பொண்ணு வந்திருக்காங்க. பேத்தியை பிடிக்காதுதான் இல்லைன்னு சொல்லல. அது பேத்தியா? ஒரே ஒரு பேத்தி தான், அது ஜோதி மட்டும்தான். அப்படி சொல்லலத்த, பொதுவா சொன்னேன். உங்களுக்கு தெரியுது அவளை பத்தி என்ன ஏதுன்னு. அந்த சுதாக்கு தெரியணும்ல. தெரியுது. என்ன நீயும் மாணிக்கமா துணி கடைக்கு போனீங்க, என்ன போகாம இங்கேயே இருக்க? கிளவி பாயிண்ட் பிடிக்குதே. சொன்னேன் வாங்க போயிட்டு வரலான்ட்டு. அப்புறம் சுதா வந்திருக்கு, நீ வீட்லயே இரு, நாளைக்கு வேணா போய்க்கலாம் அப்படின்னாரு. அவன் வந்தா உனக்கு என்ன, நீ பாடு போய் துணிமணி எடுத்துட்டு வர வேண்டியதானே? உங்க பையன்ட்ட எவ்வளவோ சொன்னேன், அவர் தான் கேட்கவே இல்லை. நீ சொல்றது உண்மையா இல்ல அவன் சொல்றது உண்மையான்னு எனக்கு தெரியல. ஆமா எப்பவுமே நீ நம்ப மாட்டீங்க. உங்க ரெண்டாவது மரும சுதானா ஆமா வந்து உட்காருமான்னு உபசரிப்பீங்க, அவளை தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க, எல்லாம் உங்களுக்கு இலக்காரமா தெரியும் அப்படிதானே? அப்பப்பா விட்டுருப்பா போதும். உண்மையை சொன்னா போதும் தான் சொல்லுவீங்க. என்னையெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது, உங்க சின்ன மருமகளை தானே ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா தான் பாக்குறேன். ஆனா நீ தான் அப்பப்ப கோவமா நடந்துக்கிற, அதுதான் எனக்கு பிடிக்கல. ஓ அப்படியா, வேணும்னா நான் மாத்திக்கிறேன். அதை விடுங்கத்த. உங்க பேத்தியும் அவ என் பேத்தியே கிடையாதுன்னா திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்க நீ. கொஞ்சம் மெதுவா பேசுங்க, அவ காதுல விழுந்துற போது. இருந்தா விளையாட்டு, எனக்கு ஒண்ணும் இல்ல. ஏன் எப்படி இருக்கீங்க? சின்ன மருமகளை மட்டும் ஏத்துக்கிறீங்க, நான் அந்த சுவாதியை மட்டும் எதுக்கு நீங்க வந்த? என்ன வேணும் உனக்கு? என்னை இப்படி பேசி வெறுப்பேத்தலாம் நினைக்கிறியா நீ? சொல்லு புஷ்பா.
அது இல்லத்த, நீ நிக்க வேணாம், போவாங்க. உங்க ஓப்படியார் சுதா வந்திருக்கால, என்ன ஏதுன்னு கவனி அவளை போ. இப்ப நான் மட்டும் கவனிச்சா என்ன பண்றீங்க? நீங்களும் வாங்க. எதுக்கு வந்திருக்காங்க, என்ன ஆச்சு ஏதாச்சும் நீங்களும் கேளுங்க. எனக்கு எந்த அவசியமும் இல்ல, சரியா? சுதா வந்திருந்தா என்ன ஏதுன்னு நானும் கேட்பேன். என்னை வேண்டாதல கூட்டிட்டு வந்திருக்கா, அதனால எனக்கு அங்க வர பிடிக்கல. அவங்க மூஞ்சில முழிக்கவும் எனக்கு பிடிக்கல. சரித்த, எதுவும் பேசல, உங்க வேலையை பாருங்க. ஆ சொல்லிட்டீல, கிளம்பு. என்ன உனக்கு மாமியா இருக்கு, ஏதோ நம்ம பேச விட்டுருக்கோமா? வெடப்பா வச்சுட்டு என்ன கோவப்பட்டு பேசுது. எப்படியாவது ஏத்தி விட்டுட்டு எனக்கு ரெண்டா மாட்டி விடலான்னு பார்த்தா எதுவும் நடக்காது போல இருக்கு. சொல்றதையும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்குது இந்த கிளவி மாமியாரு. சரி, அந்த சுதா என்னதான் பண்றா நாமளும் கவனிப்போம். இந்த கிளவி கிட்ட வந்து பேசுறதெல்லாம் சுத்த வேஸ்ட். ரெண்டு பேரும் காப்பி குடிச்சிட்டீங்களா? ஆ குடிச்சிட்டோம் பெரியமா, நல்லா இருந்துச்சு. ஆ சரி சரி. ஏதோ விஷயம் சுதா என் மாமனாட்ட சொல்ல வந்திருக்கா, இருக்கவும் சொல்ல மாட்டேங்கிறா. நான் சொல்றான்னு நம்மளும் ஒளிஞ்சிருந்து கேட்போம். படா அக்கா போயிடுச்சு, இப்ப தைரியமா மாமாட்ட சொல்ல வேண்டியதான். அம்மா, உங்க பையன் தீபாவளிக்கு உங்களுக்கும் அத்தைக்கு காசு கொடுத்துட்டு இருக்காரு. 10,000 ரூபாய் கொடுத்துருக்காரு. உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போலான்ட்டு.
எனக்கு எதுக்குமா அம்புட்டு காசு? அம்புட்டு காசை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
அத்தை உங்களுக்கு பிடிச்ச புடவை எடுத்துக்குவாங்க, அதுக்கு தான்.
அவளுக்கும் வேண்டாமா, மாணிக்கமே புடவை எடுத்து தரேன்னு சொன்னா. அவளுக்கு எதுக்குமா புடவை?
ஏன் தாத்தா இப்படி பேசுறீங்க? அவங்க கிட்ட கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காரு, வாங்கிக்கோங்க. ஆமா மாமா, வாங்கிக்கோங்க.
ஆ சரிம்மா, அப்படியே நானும் உங்ககிட்ட காசு தரேன். தீபாவளிக்கு எல்லாரும் உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் வேண்டாம் மாமா, காசு கொடுத்துருக்காரு, இப்பதான் போய் நாங்களும் துணி எடுக்க போறோம்.
பரவாயில்லம்மா, இருந்தாலும் வாங்கிக்கோ.
வேண்டாம் மாமா, சொன்னா கேளுங்க.
அட என்னம்மா இப்படி பேசுற? வருஷம் வருஷம் நான் கொடுக்கறதானே, ஏன் வேணான்னு ஒதுக்குற நீ?
ஏதோ வருஷம் வருஷம் பணம் கொடுக்குறேன் நீங்க, அப்ப எனக்கு வருஷம் வருஷம் உங்களுக்கு காசு தரீங்க, ஆனா எங்களுக்கு இந்த வருஷம் தான் தரீங்க நீங்க.
தரேம்மா.
அப்ப இத்தனை வருஷம் ஏன் தரவே இல்லை நீங்க?
அது என்ன சொல்றது,
இப்படி மழுப்புறீங்க? நான் உங்களுக்கு வேண்டாதெல்லாம் ஆயிட்டோம். உங்க சின்ன மருமகள் தான் வசதியா இருக்கீங்க, அப்படிதானே?
ஐயோ அப்படி இல்லம்மா, எல்லாரும் ஒன்னா இருந்தோம். நானும் கடைக்கு போயிட்டு இருந்தேன். அப்ப கதிர் காசு கொடுத்தான், சேர்த்து வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன்.
உங்க பேத்திங்களுக்கு வருஷம் வருஷம் கொடுக்குறீங்க, சரி. அப்ப என் பையனுக்கு நான் பெத்தது கூட ஒரே புள்ள தானே? இந்த மாதிரி ரெண்டு பிள்ளையா வச்சிருக்கேன் நானும். ஒத்த ஆம்பளை புள்ள வச்சிருக்கேன். என் புள்ள சிங்க குட்டி, அவனுக்குலாம் தர மாட்டீங்க. நான் என் புள்ள உங்களை அப்படியா பாக்குறான்? தாத்தா அப்படின்னு உங்க மேலேயும் அத்தை மேலேயும் எவ்வளவு பாசமா இருக்கான். ஆனா நீங்க சின்ன மரும புள்ள தான் வேணுங்கிறீங்க. என் பிள்ளை வேணும்னு ஒதுக்கிட்டீங்க, அப்படித்தானே?
ஏன் இப்படி புரிஞ்சுக்கிற? அதான் சொன்னேன்ல, இப்போதைக்கு எல்லாரும் ஒன்னா இருந்தோம், நீ தனியா இருந்த. இப்போதைக்கு நீ எங்க கூட பேசுறதே இல்ல. இப்ப எந்த முகத்தை வச்சு நானும் காசு தர முடியும் சொல்லு?
போதும் மாமா போதும். ரெண்டு பேர்த்தையும் ஒரே மாதிரி தான் பாக்குறேன், ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறாங்க. ஆனா உங்க சின்ன மருமகளை தான் உங்களுக்கு பெருசா பாப்பீங்க. நான் தான் உங்க கல்யாணத்துல இருந்து எதுவுமே கவனிக்கல, இருந்து பாத்துக்கல, எதுவும் கவனிக்கல. அதனால அவளுக்கு தானே எல்லாம் செய்வீங்க.
ஏன் இப்படிலாம் பேசுற?
பேசினாலும் பேசாட்டியும் அதானே உண்மை. ஏன்க்கா இப்படிலாம் பேசுறீங்க? போதும் சுதா, நிப்பாட்டு. கோவப்படாதீங்கக்கா. மாமனாரும் மாமியாரும் நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா தான் பாக்குறாங்க. அம்மா சொன்ன மாதிரி நாங்க எல்லாம் ஒன்னா இருந்ததுனால பணம் கொடுத்தாரு. மளிகை கடைக்கு போயிட்டு இருந்தாரு, பணம் கொடுத்தாரு. அதனால தான்க்கா இப்ப கொடுக்குறேன்னு தான் சொன்னாரு. நான் தான் வேணாங்கிறேன். கொடுக்கறதையும் வேணாங்கிற, வாங்கிட்டு போக வேண்டியதானே. அதுக்குதான் காசு பணம் எதுவும் தர மாட்டாரு. ஓ மகளுக்கெல்லாம் நகை நட்டு எல்லாமே சேர்த்து வச்சிட்டார்ல. ஏன் பெரியமா நீங்களும் இப்படி பேசுறீங்க? ஆ நீ எதுவும் சொல்ல வேணாம் போ, பத்தி எல்லாம் தெரியும் எனக்கு.
புஷ்பா, பிள்ளைக்கு எதுவும் நாங்க சேர்த்து வைக்காமையா இருக்கோம்?
ஆமா, என்னத்த சேர்த்து வச்சீங்க? சின்ன மருமகளுக்கு பொம்பளை பிள்ளையா இருக்கவும் எல்லாம் சேர்த்து வச்சு கொடுத்தீங்க. இருக்கிறது ஒரே பையன், என்ன சேர்த்து வச்சீங்க? என்னத்த கொடுத்தீங்க?
கல்யாணம் ஆனா என் பேரனுக்கு பண்றதா நானும்.
ஆமா, ஒன்னும் பண்ண மாட்டீங்க, சும்மா வாயால தான் சொல்லுவீங்க. போங்க, கூட தீபாவளி காசு எதுவும் வேண்டாம், அக்காக்கு கொடுங்க. வருஷம் வருஷம் எங்களுக்கு கொடுக்குறீங்க, அக்காக்கு இந்த வருஷம் எங்க பணத்தையும் சேர்த்து கொடுத்துருங்க. அடிக்கிறியா மாமனார் முன்னாடி? நீ சொல்லி அவர் கொடுக்குற பணமும் எனக்கு தேவையே இல்லை.
ஏமா இப்படிலாம் பேசுற? அதான் சொல்லிட்டேல தருவேன்ட்டு.
ஒன்னும் வேண்டாம், எதுவும் கொடுக்கவும் வேண்டாம், ஒன்றும் செய்யவும் வேண்டாம். கொடுத்துட்டு வேற சொல்லி காமிப்பீங்க, நாங்க அதை செஞ்சுட்டோம் இதை செஞ்சுட்டோன்னு. அது தேவையா எனக்கு? நீங்க என்னமோ பண்ணுங்க போங்க.
புஷ்பா,
அவங்க கோவத்துல உள்ளார போயிட்டாங்க. என்னன்னாலும் மனசு ஆறாது. விடுங்க மாமா. தாத்தா, நீ ஏன் நினைச்சிட்டு இருக்க? பெரியம்மா பத்தி தெரியாதா எங்களுக்கு? நீங்க எது செஞ்சாலும் அவங்க பொறாம தான் படுவாங்க. இதுல இருந்து இப்ப வரைக்கும் அவங்க அப்படிதான் நடந்துக்கிறாங்க. அம்மா, நாங்களும் கிளம்புறோம்.
தீபாவளி காசு வாங்கிட்டு போமா.
ஐயோ வேண்டாம் மாமா, இப்பதான் சண்டை போட்டு போறாங்க அவங்க. அதான் வேண்டாம், நீங்க வச்சுக்கோங்க மாமா. செலவு இருக்குல்ல, பரவாயில்ல பாருங்க. மகன் எங்களுக்குன்னு காசு கொடுத்துருக்காரு, போய் தீபாவளி ட்ரெஸ்ல நாங்களும் எடுக்க போறோம். மகன் உங்களுக்கு கொடுத்த காசை நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க. ஆஸ்பத்திரி செலவுக்குன்னு வச்சுக்கோங்க. மேற்கொண்டு பணம் தேவைப்பட்டா சொல்லுங்க, நானும் கொண்டு வந்து கொடுக்குறேன்.
அதெல்லாம் தேவைப்படாதுமா. இப்போதைக்கு எல்லாத்தையும் பாத்துக்கலாம், எல்லாம் செஞ்சுக்கிறான். அதனால இப்போதைக்கு எதுவும் தேவைப்படாதுமா.
உதவி தேவைப்படனாலும் கண்டிப்பா தேவைப்பட்டா சொல்லுங்க.
ஆ சரிம்மா.
சரி மாமா, நாங்களும் கிளம்புறோம். மாமா பாத்துக்கோங்க, தெம்பா இருங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா.
அத்தைட்டே சொல்லிருங்க மாமா.
இருந்து சாப்பிட்டு போலாம், நீங்க பாட்டு கிளம்புறீங்க.
இல்ல வேண்டாம் மாமா, பரவாயில்ல தாத்தா, இன்னொரு நாளைக்கு நாங்க சாப்பிட்டுக்கிறோம். சரி வரோம் மாமா. வரேன் தாத்தா.
ஆ சரிம்மா, நீங்களும் பார்த்து போயிட்டு வாங்க. ஜோதி பேத்தியையும் அப்படியே கதிரே கேட்டுதான் சொல்லுங்க.
ஆ சரி மாமா. வாடி சுவாதி போலாம். அப்பா கிட்ட சொல்ல வேண்டாமா?
கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், அவ ஏற்கனவே கோவமா தான் உள்ளார போயிருக்கா. சொல்லிக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
ஆ சரி மாமா. என்ன உங்க ஆசை பேத்தி மருமகளும் கிளம்பிட்டாங்களா?
இப்பதான் போனாங்க. எப்படி அவங்க போற நேரத்துல கரெக்டா வர நீ?
வீட்டுக்கு கிளம்புறாளே, நான் போயிட்டு வரேன் தானே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா என்ன அவளுக்கு?
ஆமா போ, நீ அப்படியே கிளி கிளி நல்லா பேசிட்ட பேத்திக்கிட்டையும் சுவாதிக்கிட்டையும். உடனே மூஞ்சியை காமிச்சில, அப்புறம் எப்படி உன்கிட்ட சொல்லுவாங்க? அதுவும் இல்லாம உன் பெரிய மருமகம் இங்க வந்து மூஞ்சியை காமிக்குது.
ஏன் என்னாச்சு?
தீபாவளி காசு வருஷம் வருஷம் கொடுப்போலாம் உங்களுக்கு.
ஆ ஆமா.
இங்க இருந்து நாங்க பேசுறத கேட்டிருக்கோம் போல இருக்கு மருமவ. வருஷம் வருஷம் உங்க பேத்திங்களுக்கு தான் கொடுத்துருக்கீங்க, என் பிள்ளைங்களுக்கு சல்லி பைசா கூட கொடுக்கலன்னு சண்டை போட்டுட்டு போறா.
ம், அதுவும் உண்மைதானே.
பேசுறதெல்லாம் சரியே இல்லை.
என்ன சரியில்லை?
மேற்கொண்டு எது பேசினா உன் கோவத்தை தான் உண்டாக்கும். அதனால நான் பாட்டுக்கு உள்ளார போறேன்.
உங்க மருமக ஏதோ உங்களுக்கு பணம் கொடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
மருமக புஷ்பா சொல்லிட்டாளா?
ஆமா ஆமா. எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
எவ்வளவு கொடுத்தா உனக்கு என்ன? அவன் கொடுத்த பணத்தை நீ வாங்கிக்க போறியா? அவங்கள ஆகாதுன்னு நினைச்சிட்டியே.
அதெல்லாம் கிடையாது, ஏமாவே எனக்கு வசதி தான். மற்றபடி மருமகளாகட்டும் இல்லை அந்த சுவாதி ஆகட்டும், உங்களை வேணா எனக்கு பிடிக்காம இருக்கலாம். ஏமாவெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
மருமகளை பிடிக்காம போயிடுச்சாப்ப?
என்ன புஷ்பா, உங்க பாச மருமக அவ கிளம்பி போயிட்டா. நான் உள்ளாரதான் இருக்கேன், என்கிட்ட சொல்லிட்டு போல.
உன் மாமியார் கிட்ட சொல்றதா உன்கிட்டயே சொல்றேன். வந்தோடனே நல்லா உபசரிச்சினா அவங்களும் போயிட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. நீ அப்படி இல்லையே, மாமியார் மருமகளும் சேர்ந்து இப்படி பண்றீங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க?
பாத்தீங்களா எப்படி பேசுறாருன்ட்டு? அவர் சுதாவையும் சுவாதியையும் எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாரு. அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
இதுக்கு மேல நான் இங்க இருக்க விரும்பல, நீ ரூமுக்கே போயிடுறேன்.
போங்க போங்க, அதான் ஆசைப்படி உங்க மகன் பணம் கொடுத்துட்டார்ல, பார்த்துட்டே அப்படியே தூங்குங்க போங்க.
ஆமாண்டி ஆமா, அப்படிதான் பண்ணுவேன்.
எனக்கு தீபாவளி காசு எப்போ வரும்? என் மாமன்ட்ட வாங்கி தரேன். உங்க மாமன்ட்ட வாங்கி தரதுக்கு ஏன் மாமா கொடுக்க மாட்டாரா? அவர்கிட்ட வாங்கி கொடுக்கறதுக்கு கொடுக்காம இருக்கலாமே. அப்படியே பண்ணிடலாம் வீடு. என்ன அவங்க பாட்டு சொல்லிட்டு உள்ளார போறாங்க? இது வரைக்கும் எனக்கு எதுவும் செய்யறதில்ல நீங்க. ஆனா மகன் மட்டும் உங்களுக்கு தீபாவளி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களே. நாளைக்கு நானும் உங்க மகன் தானே போறோம், எனக்கு மட்டும் நல்லா எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றேன். நானும் எப்படி மறந்துட்டேன்னு சொல்ல முடியும்? அந்த மனுஷன் கேட்பாரே. பாத்துக்கலாம், இதாவது கதை சொல்லிக்கலாம். மாமியாரே மாமியாரே, என் வீட்லயே இருந்துட்டு எனக்கும் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்களே. பாத்துக்கிறேன், நானும் எப்படி நடந்துக்கிட்டு உங்கள்ட்ட இருந்து நான் கத்துக்கிறேன்.